எல்லாம் வல்ல இறையருளும் குரு அருளும் துணை இருக்கட்டும். குரு வாழ்க, குருவே துணை. நோய் எதிர்ப்பு சக்தியின் மகத்துவம் பற்றியும் நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய உணவுப் பொருட்கள் பற்றியும் தற்போது விரிவாக காணலாம். உடலை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள நாம் செய்ய வேண்டிய முதல் கடமை நம் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி குறையாமல் பார்த்து கொள்வதே ஆகும். அதற்கு அடுத்தபடியாகத்தான் மருந்துகளும் மாத்திரைகளும். நோய் எதிர்ப்பு சக்தி என்பது சாதாரண காய்ச்சலில் இருந்து பல உயிர்கொல்லி நோய் வரை நம் உடலை பாதுகாத்து அந்நோய்களில் இருந்து விடுவிப்பது ஆகும். வெள்ளை அணுக்கள் நம் உடலுக்கு ஒவ்வாத நோய் கிருமிகள் இரத்தத்தில் கலந்ததும் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி அவற்றுடன் போராடி நம்மை மீட்கிறது. இந்த நோய் எதிர்ப்பு சக்தியானது எந்த ஒரு குறிப்பிட்ட உறுப்பிலும் தனியாக தோன்றுவதில்லை. நம் உடலின் மூளை, இரத்தம், கல்லீரல், எலும்பு, நிணநீர் குழாய்கள், தைமஸ் சுரப்பி, மண்ணீரல், தோல் மற்றும் நாளமில்லா சுரப்பிகள் போன்ற அனைத்தும் ஒன்று சேர்ந்து செயல்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குகின்றன. உடலில் ஏற்படும் நோய் எதிர்ப்பு சக்தி என்பது பல கெடுதல்களில் இருந்தும், அதாவது சாதாரண தொற்று நோயிலிருந்து புற்றுநோய் வரை நம் உடலை காப்பாற்றி ஆரோக்கியத்துடன் வைக்க உதவுகிறது. இவ்வாறு நோய் எதிர்ப்பு சக்தி நம் உடலில் இருக்க வேண்டுமானால் அதற்கு மிக மிக முக்கியம் நாம் உட்கொள்ளும் உணவுகளும் நம் அருகில் உள்ள தெய்வீக மூலிகைகளும் மற்றும் நம் பழக்க வழக்கங்களும் ஆகும். இந்த மூன்றும் தினசரி நாம் பயன்படுத்தினால் நாம் நலமுடன் ஆரோக்கியமாக வாழலாம். நாம் உண்ணும் உணவு சத்துள்ளதாக, அதாவது வைட்டமின்கள், தாது உப்புக்கள், புரதம் போன்றவை அடங்கிய சத்தான உணவாக இருக்க வேண்டும். இவைதான் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டி வைரஸ், பாக்டீரியா மற்றும் பிற நோய் கிருமிகளால் ஏற்படும் நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை பெரிதும் தூண்டும் சில முக்கிய உணவுப் பொருட்களை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். பொதுவாக கேரட், மாம்பழம், பப்பாளி, ஆரஞ்சு, பூசணிக்காய், தர்பூசணி, கீரை வகைகள், வெண்ணெய், தயிர் மற்றும் கொழுப்பு நீக்கப்படாத பால் போன்றவற்றில் பீட்டா கரோட்டின் உள்ளது.
இவை அனைத்திலும் இருப்பதை விட கேரட்டில் அதிகமாக பீட்டா கரோட்டின் உள்ளதால் அதனை தினமும் உண்டு வேண்டிய நோய் எதிர்ப்பு சக்தியை சுலபமாக பெற்று நோயின்றி வாழலாம். அது மட்டுமல்லாமல் மாமிசம் உண்பவர்களின் உடலில் நோயை எதிர்த்து செயல்பட நூறு சதவிகிதம் இரத்த வெள்ளை அணுக்கள் தேவை என்றால் பழங்கள் மற்றும் காய்கள் உண்பவர்களின் இரத்தத்தில் ஐம்பது சதவிகிதமே போதுமானது என்ற உண்மையை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஏனெனில் பழங்கள் மற்றும் காய்கறிகளில் நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய பீட்டா கரோட்டின் செல்கள் மற்றும் நேச்சுரல் கில்லர் செல்ஸ் உள்ளதால் மீதமுள்ள ஐம்பது சதவிகித வெள்ளை அணுக்களின் வேலையை இந்த செல்கள் செய்து நோயை எதிர்த்து நிற்கின்றன. எனவே பழங்கள் மற்றும் காய்கறிகளை உட்கொண்டு நோயின்றி வாழ வழி செய்து கொள்வது புத்திசாலித்தனமாகும். பூண்டிலும் anti bacterial, anti cancer activity, அதாவது வைரஸ், பாக்டீரியா மற்றும் புற்றுநோயை எதிர்த்து செயல்படும் செல்கள் உள்ளன. எனவே பூண்டையும் நாம் அன்றாடம் உணவில் சேர்த்து உட்கொண்டால் ஆரோக்கியமான உடலை பெற்று வாழலாம். நமது உணவு முறை தவறுகளாலேயே பல நோய்கள் தோன்றுகின்றன. ஆகவே நமது உணவுகள் பற்றியும் அதன் தன்மைகளை பற்றியும் தெரிந்து கொண்டால்தான் அதனை நாம் பயன்படுத்த முயல்வோம். இல்லையேல் தேவையானவற்றை நீக்கியும் தேவையற்றவற்றை உபயோகித்தும் நோய்களுக்கு ஆளாகி விடுவோம். உணவுகளில் மிகவும் முக்கியமானது நார்ச்சத்து. இது பல நோய்கள் வராமல் தடுத்து காப்பாற்ற வல்லது. இந்த நார்ச்சத்து மிகவும் அதிகமாக பழங்கள், காய்கள், கீரைகள், தானியங்கள் முதலியவற்றில்தான் உள்ளது. இதனை பற்றி நாம் தெரிந்து கொண்டு பயன்படுத்தி நோய்கள் நீங்கி நலமுடன் வாழ்வோம். பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், கீரைகள் போன்றவற்றில் மிகவும் எளிதாக கிடைக்கும் சத்து நார்ச்சத்து ஆகும். பழங்கள் மற்றும் காய்களில் அதன் மேல் தோலிலும் தானியங்களில் உமிகளிலும் நார்ச்சத்து உள்ளது. உமி என்பது செல்லுலோஸ் எனப்படும் நார்ச்சத்து. தவிடு என்பது தையமின். தவிட்டில் ஏராளமான வைட்டமின்கள் உள்ளன என பல ஆராய்ச்சிகள் மூலம் தெரிய வந்துள்ளன. ஆனால் செல்லுலோஸ் பற்றி நாம் கண்டுகொள்வதில்லை. தற்போதுதான் செல்லுலோஸ் என்னும் நார்ச்சத்து நம் உடலுக்கும் குடலுக்கும் ஓர் இன்றி அமையாத வேர்ச்சத்து என்று புரிந்து கொண்டுள்ளனர். இருப்பினும் இன்னும் இதனை யாரும் பயன்படுத்துவது இல்லை. எனவே பயன் கருதி இதனை பயன்படுத்தி பயனடைவோம். வாழ்க வளர்க. நன்றி.